தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். விஜய் உத்தரவின்படி மாதா கோயிலில் வழிபட்டார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். விஜய் உத்தரவின்படி மாதா கோயிலில் வழிபட்டார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடு மதுரையில் நடைபெறுகிறது. மதுரை எலியார்பத்தியில் முன்னூறு ஏக்கர் பரப்பளவில் இந்த மாநாடு நடைபெறுகிறது. மாநாட்டிற்கு விஜய் வருகை தந்துள்ளார். அவருடைய பெற்றோர்களும் வருகை தந்துள்ளனர். இந்த சூழ்நிலையில் நடிகர் விஜய் அவர்கள் மதுரையில் புகழ்பெற்ற தூய மரியன்னை பேராலயம் கத்தீட்ரலில் அங்கு சென்று மாநாடு சிறப்பாக நடைபெற வழிபாடு செய்யுமாறு விஜய் அதன் பொதுச் செயலாளர் வெற்றிக்கழக தமிழக வெற்றிக் கழகத்தின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்துக்கு உத்தரவிட்டுள்ளார். மதுரை தூய மரியன்னை பேராலயத்தில் சென்று வழிபடுமாறு அவர் கேட்டுக்கொண்டார். அவருடைய உத்தரவின்படி தமிழக வெற்றிக் கழகத்தின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் மற்றும் மாவட்ட செயலாளர் தங்கப்பாண்டியன் உள்ளிட்ட பலர் தமிழக வெற்றிக் கழக தொண்டர்கள் மதுரை கீழவாசலில் உள்ள தூய மரியன்னை பேராலயத்துக்கு சென்றனர். அங்கு தமிழக தமிழக வெற்றிக் கழக மாநாடு சிறப்பாக நடைபெற பிரார்த்தனை செய்தனர். மெழுகுவர்த்தி ஏந்தி வழிபட்டனர். அங்குள்ள பக்தர்களுக்கு இனிப்பு வழங்கினர். தமிழக வெற்றிக் கழக மாநாட்டுக்கு வந்து கலந்து கொள்ளுமாறு துண்டறிக்கை விநியோகம் செய்தனர். விஜய் உத்தரவின்படி புஸ்ஸி ஆனந்த் இந்த மாதா கோயிலுக்கு சென்று வழிபட்டார். ஏனென்று சொன்னால் விஜய் கிறிஸ்தவர் ஆகையால் அன்னை மரியாள் மீது அவருக்கு நம்பிக்கை உள்ளதாக கருதப்படுகிறது. அதன் அடிப்படையில் மாதா கோயிலில் சென்று வழிபட்டுள்ளார். மழையினால் மாநாடு பாதிக்கப்படக்கூடாது என்று பிரார்த்தனை செய்துள்ளதாக கூறப்படுகிறது.